வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே. கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு நான் பார்க்க போகும் தலைப்பு ஜோதிடம் எங்கே போகிறது என்ற தலைப்பு. ஜோதிடவியல் முன்ன வரலாறு, அப்புறம் தான் எங்கே போகுதுன்னு பார்ப்போம். ஜோதிடவியல் வரலாறு என்பது கிமு 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியது. அதாவது நதி சார்ந்த நாகரிகத்தின் அடிப்படையில் தோன்றியிருக்க முடியும். சுமேரியர்கள், மெசபடோமியர்கள், அகேரியர்கள், அசீரியர்கள், பாபிலோனியர்கள் அண்ட் சால்டியன்ஸ். அப்புறம் எகிப்து, கிரேக்கர்கள், அப்புறம் முகமதியர்கள், சீனா, இந்தியா, இப்படி ஜோதிடங்கள் பல்வேறு விதத்தில் வளர்ந்துபட்டு வந்திருக்கிறது. ஜோதிடம் தோன்றிய நல்ல கண்டுபிடித்தவர்கள் முக்கியமானவர்கள் சால்டியன்ஸ். அவர்கள்தான் கோள்களுக்கு 7 கோள்கள், 9 கோள்கள் அல்ல, அப்ப 7 கோள்களுக்கு பேரை வைத்தார்கள். அப்ப வானத்தை வெறும் கண்களால் பார்க்கும் பொழுது சனியனின் முதல்ல பார்ப்போம், ஒளிகள் அனைத்தும் அவர்களுக்கு, அதாவது அந்த ஒளிகள் அவர்களுக்கு நெருடலை ஏற்படுத்துகிறது. அதுக்கு நினிப் என்று பெயரை வைக்கிறார்கள். அந்த நினிப் என்றால் துன்பத்துக்குரிய கடவுள் அவர்தான், சாவுக்குரிய கடவுளும் அவர்தான். குரு நல்ல ஒளி நிறைந்து இருக்கிறது. அந்த ஒளி அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது. அதுக்கு பேர் மார்துங் அப்படின்னு பேர் வைக்கிறான். அப்போ கடவுள்களின் அரசன் என்று அங்கே பேர் வைக்கிறான். செவ்வாய் சிகப்பாக அவர்களுக்கு தெரியுது. அப்பொழுது நெற்கள் எரிக்கிற மாதிரி அந்த தெரியுது, போர்க்கடவுள் என்று பெரிய பேர் வைக்கிறான். சூரியன் அதான் நம்ம கண்ணுக்கு தெரியுது, வெப்பம், ஷமாஷ் என்று பேர் வைக்கிறான். அப்போ நீதி மற்றும் நிர்வாக கடவுள் என்று பேர் வைக்கிறான். சுக்கிரனுக்கு இஷ்தான், அதாவது வெள்ளை நிறமாக இன்பமாக காட்சியளிக்கிறது. அதற்கு அன்பையும் கூடுதல் வளர்ச்சியையும் தரும் பெண் கடவுள் என்று பேர் வைக்கிறான். யாரு? 5000 ஆண்டுகளுக்கு முன்னே நடக்குது. புதன் என்பவன் பச்சை நிறமாக தெரிகிறது, நாபு என்று பெயர் வைக்கிறான். எழுத்துக்களின் கடவுளாக வடிவமைக்கிறான். சந்திரன் அதான் நிலா, வெண்மையாக தெரிகிறது, வேளாண்மை கடவுள் என்று பெயர் வைக்கிறான். இப்படி 7 கோள்களுக்கு சால்டியன்ஸ் வெறும் வானத்தை வெறும் கண்களால் பார்த்து அந்த நல்ஒளிகள் மற்றும் தீய ஒளிகள் அடிப்படையில் பேர் வைக்கிறார்கள்.
பேர் வைத்து பல்வேறு விதமான வளர்ச்சி ஜோதிடம் அடைகிறது படிப்படியாக. சுமேரியர்கள், மெசபடோமியர்கள், அகேரியர்கள், அசீரியர்கள், பாபிலோனியர்கள் அண்ட் சாட்டியன்ஸ் பல்வேறு படிமுறையாக வளர்ச்சி அடைகிறது. அப்புறம் வந்து சந்திரனை வைத்து பலன் பார்க்கும் முறையும் சகுனங்கள் அடிப்படையில் பலன் பார்க்கும் முறையும் படிப்படியாக வளர்கிறது. சகுன நிமித்தங்கள் வளருது, சகுனங்கள் அடிப்படையில் பலன் பார்க்கறது அப்போதும் வளர்ந்துக்கிட்டே வருது. இந்தியாவில் எப்போ வளர்ந்ததுன்னா இந்து மதத்தின் அடிப்படையில் தான் ஜோதிடம் உருவாகிறது இந்தியாவில். கவனிக்கணும். 4 வேதங்களின் அடிப்படையில் ஜோதிடம் உருவாகிறது. ரிக்கு, யஜூர், சாமா அண்ட் அதர்வனா அடிப்படையில் ஜோதிடம் உருவாகிறது. தமிழ்நாட்டில் ஜோதிடம் என்பது உருவாகவில்லை, கண்டுபிடிக்கவில்லை. தமிழனுக்கு வந்து அவனுக்கு வந்து அந்த அளவுக்கு அறிவும் கிடையாது, ஞானமும் கிடையாது. அவன் வந்து வறுமையில் வாழ்ந்தான் தமிழன். அதை நம்ம கவனிக்கணும். அவன் வந்து வறுமையில் வாழ்ந்தான். தனக்காக போராடக்கூடிய அந்த தமிழன், ஜாலியாக வாழ்ந்தக்கூடிய அந்த தமிழன் இந்த ஜோதிடத்தை அவன் கண்டுபிடிக்கவில்லை. சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ்நாட்டிற்கே முன்னர் ஜோதிடம் வருகிறது என்பதுதான் உண்மை. கிபி 15ஆம் நூற்றாண்டிற்கு பின்னே இந்தியாவில் ஜோதிடம் வளர்கிறது என்பதுதான் யதார்த்த உண்மை. தமிழர்கள் ஜோதிடத்தை கண்டுபிடிக்கவில்லை. ஜோதிடம் என்பது கணக்கீடும் என்பது தமிழர்களுக்கு தெரியாது. மாதங்கள் தமிழ் அடிப்படையில் அல்ல, அது சமஸ்கிருதம் அடிப்படையில் உருவாகிறது. இப்போ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி என்பது தமிழ் மாதங்கள் அல்ல. தயவு செஞ்சு சொல்கிறேன், அது இல்லை. சமஸ்கிருதத்தால் அடிப்படையில் உருவான மாதமே அது ஒழிஞ்சு தமிழ் மாதங்கள் அது அல்ல, அது பொய். இது வருது ஜோதிடம். அப்புறம் வந்து அடிப்படை அந்த கோள்கள் ஒளிகளை வைத்து மனிதனுக்கு அடிப்படை குணங்கள் உருவாக்கி கொடுத்தோம். சால்டியர்கள் உருவாக்கினார்கள். அதிலிருந்து படிப்படியாக படிப்படியாக குணங்களை, அந்த கோள்களின் நல் ஒளி மற்றும் தீய ஒளிகளுக்கு ஏற்ப குணங்களை கொடுத்துருக்குறோங்கிறதா உண்மை. ஜோதிடர்களாகிய நாம் குணங்களை கொடுத்து இகலோகத்தில் தனி மனிதருக்கு இந்த கோள்களின் தாக்கங்கள் இருக்கிறது என்று அறிந்த பின்னர் தான் ஜோதிட முறை இங்கே புழக்கத்திற்கு வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவில் வந்து 18ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி ஜோதிடம் வளர்ந்துபட்டு வருகிறது உண்மை. 18ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் ஜோதிடம் வந்து வளர்ச்சி படிமுறையாக வளர்ந்துபட்டு வருகிறது.
ஜாதகமே உருவாக்குறது 100 வருடம் முன்னால் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். இப்போ ஜாதக முறையே கடந்த எனக்கு தெரிந்து 30 வருடங்கள் அந்த ஜாதக முறை வந்து சரியாக பாவப்பலன் பார்க்குற முறை அந்த 30 வருடம் அடிப்படையில் தான் வந்திருக்குங்கிறது தான் உண்மை. 100 வருடத்துக்கு மின் தனி மனிதனுக்கு எந்த வித, ஆனால் ஜோதிடம் வளர்ந்திருக்கிறது. ஆனால் 100 வருடத்திற்கு முன் தனி மனிதனுக்கு என்பது ஒரு ஜாதகமும் கிடையாது. ஜாதகம் எழுதும் பழக்கம் அப்பொழுது இருப்பதில்லை. பகல் சாமத்தில் பிறந்தேன், ராத்திரியில் பிறந்தேன் என்று தாய்மார்கள் சொல்லுவார்கள். நீங்கள் யாரை வேணால் கேட்டு பாருங்க, எப்போ ராத்திரி பிறந்தம்பா, இப்படி யாரெல்லாம் பிறந்தான் அதெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சி, இந்த காலம், நேரம், இடம் என்று குறிக்கக்கூடிய அந்த முறைகள் அப்பொழுது இல்லை. இன்று படிமுறை படிமுறை வளர்ச்சியாக கணிதங்கள் இன்னைக்கு வந்து டெவலப் ஆகி போச்சு. ஜோதிடம் தனி மனித ஜாதகம் என்று வந்துவிட்டது, பலன் சொல்லும் முறை என்று வந்துவிட்டது. கோள்களுக்கு நாங்கள் குணங்களை கொடுத்துட்டோம். இன்றைக்கு ஜோதிடம் வளர்ந்துபட்டு வந்திருக்கிறது. ஆனால் ஜோதிடம் என்பது உண்மை. ஜோதிடம் எங்கே போகிறது? இங்கே பிரச்சனை தான். அடிப்படை அனைத்து உண்மை. ஆனால் இன்றைய உலகில் அந்த கடந்த 80 வருடமாக ஒரு சமூகத்தினர் துருவக்கணிதம் என்கிற பெயரில் மக்களை நம்ப வைத்து ஏமாற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் எத்தனை, தம்பி எத்தனை, மாமன் எத்தனை, மச்சான் எத்தனை, சித்தப்பா எத்தனை அப்படி என்று ஒரு கணக்கீடுகள் ஜோதிடத்தில் அப்படி ஒரு கணக்கீடுகளே இல்லை. நாங்கள் அப்படி சொல்லவில்லை. இப்படி ஒரு கணக்கு போட்டு பலன் சொல்லும் முறை எங்கள் ஜோதிடத்தில் கிடையாது. ஆனால் இவர்கள் கணக்கீடுகளை போட்டு மக்களை முட்டாளாக்கி மடையனாக்கி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். துருவக்கணிதம் என்கிற பேரில். துருவக்கணிதம் ஜோதிடத்தில் உண்டா? நாங்கள் கணக்கீடுகள் உண்டா? எங்கள் கணக்கீடுகள் என்பது எபிமரிஸ், அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து, அதாவது வெஸ்டர்ன் ஆஸ்ட்ராலஜி வந்து சாயனப்படி இருக்கும். நாங்கள் அதை நிராயணமாக்கி பலன் சொல்லிட்டு இருக்கிறோம். சாஞ்சதை நிமித்தி பலன் சொல்றோம். இதுதான் எங்க மெத்தட். அது கோள்கள் குணங்கள் அடிப்படையில் பலன் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கு அண்ணன் எத்தனை, தம்பி எத்தனை, மாமன் எத்தனை, மச்சான் எத்தனை இப்படி என்று ஜோதிடங்களை சொல்லி மக்களை முட்டாளாக்கி மடையனாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, டிஎன்ஏ ஜோதிடம் என்று உருவாகிறது, நட்சத்திர நாடி ஜோதிடம் என்று உருவாகிறது, டிராட் ஜோதிடம் என்று உருவாகிறது, ஜோதிடத்தில் ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷன் என்று உருவாக்கி கொண்டிருக்கிறது.
கால் பெருல் விரல் ரேகை ஜோதிடம் என்று உருவாகிறது. நாடி ஜோதிடம் என்று உருவாகிறது. அது மட்டுமல்ல, ராஜநாடி என்று உருவாக்கி கொண்டிருக்கிறது. கோள்களும் வேணாம், எதுவும் வேணாம், நான் பலன் சொல்லி காட்டுகிறேன் என்று அது ஒரு முறை டைப் ஆஃப் ஜோதிடம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அக்ஷய லக்ன பத்ததி என்று இன்று உருவாக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, கோள்களுக்கு நட்சத்திரங்கள் பிறந்த நட்சத்திரம் என்று சொல்லிக்கொண்டு அது ஒரு பக்கம் ஜோதிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கந்தர்வ நாடி, பிரசன்ன நாடி அப்படி என்று பல வித ஜோதிடம் அடிப்படையை விட்டுவிட்டு பல்வேறு விதங்களில் ஜோதிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அடிப்படையை சொன்னார்களா? ஜோதிடத்தில் அடிப்படை சொன்னார்களா என்றால் அது கிடையாது. அடிப்படையை விட்டு வெளியே போய்விட்டார்கள் என்பதுதான் உண்மை. அடிப்படை தான் பேஸ். இன்று ஜோதிடம் உண்மையாக இருக்கிறது. ஜோதிடர்கள் அனைத்தும் பொய்யாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். மக்களிடம் எடுபடவில்லை. இதில் கொடுமை என்ன என்றால், கோச்சாரம் சொல்லுகிறார்கள், ராகு கேது பெயர்ச்சி சொல்லுகிறார்கள், சனி பெயர்ச்சி சொல்லுகிறார்கள், குரு பெயர்ச்சி சொல்லுகிறார்கள், மாத பெயர்ச்சி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கோளுக்கும் கோச்சாரம் போய் அது வேறு, வருட பலன்கள் போய், மாத பலன்கள் போய், நாள் பலன்கள் போய், கோச்சாரம் பொய் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் பொய். ஜோதிடம் உண்மை, அடிப்படை உண்மை, கோள்களின் குணங்கள் உண்மை. ஆனால் இன்று ஜோதிடர்கள் தரம் மாறி அடிப்படையை விட்டு விலகி சென்று நான் புதுசு புதிதாக கண்டுபிடித்தேன் என்று சொல்லிக்கொண்டு மக்களை முட்டாளாக்கி மடையனாக்கி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஏமாற்றுவது மட்டுமல்லாமல் மக்களை மடையனாக்கி மக்கள் மனநிலையை மூளைச்சலவை செய்கிறார்கள். பிரச்சனை தான். ஒரு துன்பத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை இன்று மக்கள் வளர்த்துக் கொள்வதில்லை. அப்போ பரிகாரம் என்று சொல்லி மக்களை பரிகாரத்திற்கு தள்ளுகிறார்கள். ஜோதிடம் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. பரிகாரம் என்று வந்துவிட்டால் ஜோதிடம் திசை மாறி போகிறது, விலகி போகிறது. யாரு? ஜோதிடர்களால். ஜோதிடம் உண்மை. எங்கே பரிகாரம் என்று ஜோதிடத்தில் வந்துவிட்டதோ அப்பே ஜோதிடத்திலிருந்து அவர்கள் விலகுகிறார்கள், அடிப்படையிலிருந்து விலகிச் செல்கிறார்கள், அடிப்படையை உடைக்கிறார்கள். அடிப்படை உடைவதனால் மக்களின் மனங்களும் உடைகிறதுங்கிறது தான் உண்மை.
அப்போ அந்த பரிகாரம் செய்துவிட்டு அந்த பரிகாரம் நடக்கவில்லை என்று சொல்லும் பொழுது ஜோதிடர்கள் போய் கேட்கிறார்கள் மக்கள். அப்பொழுது அவர்கள் உன் விதி தலையெழுத்து, பரிகாரம் செஞ்சும் பலன் இல்லை அப்படி என்று தப்பித்துக் கொள்கிறார்கள். நாங்கள் வாசிப்பது விதி, ஆன்மீகம் என்பது வேறு என்று சொல்லிவிட்டோம், ஜோதிடம் என்பது வேறு சொல்லிவிட்டோம். ஆன்மீகத்தோடு ஜோதிடம் கலக்க முடியாது, ஜோதிடம் என்பது ஆன்மீகத்தோடு கலக்க முடியாது என்று தெளிவாக நாங்கள் சொல்லிவிட்டோம். அப்படி இருந்தும் ஏமாற்றுவதற்கு இன்றைய ஜோதிடர்கள் தயங்குவதில்லை. பல்வேறு வேடங்களில் வேஷம் கட்டி ஏமாத்துறாங்க. நான் புதிது புதிதாக கண்டுபிடித்திருக்கிறேன், இதுதான் வந்து ஜோதிடத்தின் அடுத்த கட்டம், அடுத்தது சுபத்துவம் பாபத்துவம் என்று அது ஒரு பக்கம் ஓடுது. இப்படி எதை சொல்ல வேண்டுமோ அடிப்படையை சரியாக சொல்லாமல் அடிப்படையை விட்டு விலகி இன்று ஜோதிடர்கள் வெவ்வேறு தலங்களுக்கு சென்று மக்களை முட்டாளாக்கி, மக்களை மடையனாக்கி, ஜோதிடத்தை குட்டிச்சவராக்கி பாழ்படுத்தி கொண்டு ஜோதிடத்தின் மீது ஒரு வெறுப்பு மனநிலையை மக்கள் மதத்தில் விதைத்து விட்டார்கள். ஜோதிட கலை என்பது அற்புதமான கலை, கவனிக்கணும். ஜோதிட கலை என்பது அற்புதமான கலை. அந்த கலையை ஜோதிடம் என்று புதுசு புதிதாக சொல்கிறேன், புதிது புதிதாக சொல்கிறேன், நான் இதை கண்டுபிடித்தேன், அதை கண்டுபிடித்தேன் என்று அவர்களாக ஒரு உருவாக்கி ஜோதிடத்தை சிதைக்கிறார்கள். ஜோதிட விஷயங்களை சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜோதிடத்தை குப்பையாக்கி கொண்டிருக்கிறார்கள். அடிப்படையே ஒழுங்காக சொல்லாத இவர்கள் புதிது புதிதாக கண்டுபிடித்தேன், அதை கண்டுபிடித்தேன், இதை கண்டுபிடித்தேன், நான் தான் அடுத்தது வந்து நம்பர் 1 ஜோதிடர் என்று சொல்லிக்கொண்டு மக்களை மடை மாற்றி துன்பங்களுக்கு தீர்வு நான் தருகிறேன் என்று பொய் சொல்லி மக்களை வந்து மக்கள் மனநிலைகளில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் இன்றைய ஜோதிடர்கள். இதுதான் உண்மை. மக்கள் மனங்களோடும் உணர்வுகளோடும் உணர்ச்சிகளோடும் இன்று ஜோதிடர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பலன் ஜாதகத்தில் பலன் கேட்க வரும்போது எடுத்த உடனே குணங்களை சொல்லாமல், தசாபுத்திகளை சொல்லாமல், பாவங்களை சொல்லாமல் பரிகாரம் என்று சொல்லி பரிகாரம் செய்தால்தான் பிரச்சனைகள் தீரும் என்று மடை மாற்றி பரிகாரத்தை செய்துவிட்டு அவர்களும் காசு பார்த்து புரோஜனம் இல்லாமல் போகிறது. அவர்களுக்கும் புரோஜனம் இல்லை, இவர்களுக்கும் புரோஜனம் இல்லை. மக்கள் வந்து பைத்தியம் பிடித்தாத குறையாக மக்கள் இருக்கிறார்கள்ங்கிறதா உண்மை. நாங்கள் சொல்லவில்லை. எந்த சமஸ்கிருத நூல்களிலும் எந்த ஜோதிட நூல்களிலும் பரிகாரம் சொல்லவில்லை. புதிது புதிதாக ஜோதிடம் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் எழுதி கொடுக்கவில்லை.
அடிப்படை இதுதான், இதை ஒழுங்காக சொல் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அடிப்படையை உடைத்து கொண்டு அடிப்படையை சொல்ல மாட்டேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டு நான் மடை மாறுவேன், ஜோதிடத்தை விட்டு வெளியே போவேன் என்று படிக்காத முட்டாள்தனமான ஜோதிடர்களை நம்பி மக்களும் போய் ஜோதிடம் கற்றுக்கொண்டு இன்று நான் ஜோதிடர் என்று மக்கள் வெளிவருகிறார்கள். மக்கள் ஜோதிடர்கள் வெளிவந்தாலும் பரவாயில்லை, மக்களை மடையனாக்குகிறார்கள், துன்பப்படுத்துகிறார்கள், துயரப்படுத்துகிறார்கள், கஷ்டப்படுத்துகிறார்கள், நஷ்டப்படுத்துகிறார்கள். மக்கள் தான் பாவம். எது சரி எது தப்பு, நான் என்ன செய்வது என்று மக்கள் குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். எதை தின்னால் பித்தம் தெளியும் அப்படின்னு மக்கள் குழப்பத்திலேயே வைத்து அந்த குழப்பத்தையும் பக்தியையும் பயன்படுத்தி இவர்கள் காசு சம்பாதிக்கிறார்கள். உண்மையை சொல்வதில்லை. உண்மைக்கு புறம்பாக, உண்மைக்கு மாறான இன்று ஜோதிடத்தை கட்டமைத்து மக்களை படுகொலியில் தள்ளுகிறார்கள் என்பதுதான் உண்மை. நிழலுக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த மக்கள் இன்னுமோ ஒரு உத்திராட்ச கோட்டை போட்டு பட்டயம் போட்டால் உலகத்திலே இவர்தான் மிகப்பெரிய ஜோதிடர் என்று மக்களும் நம்புகிறார்கள். அவர்கள் சொல்லும் பரிகாரங்களை அப்படியே கேட்கிறார்கள். ஏன், எதற்கு, எப்படி என்ற ஒரு கேள்வி கூட அவர்களிடம் கேட்பதில்லை. அவர் என்னமோ உலகத்திலே பெரிய ஜோதிடர் என்று அவர்களாக நினைத்துக் கொள்கிறார்கள். அது அல்ல. படித்திருக்க வேண்டும். ஜோதிடம் என்பது படித்திருக்க வேண்டும். அடிப்படை முழுசும் தெரிந்திருக்க வேண்டும். கோள்களின் குணங்களையும் தெரிந்திருக்க வேண்டும். பாவங்களின் குணங்களையும் தெரிந்து, குணங்களை ஒழுங்காக சொன்னாவே மக்கள் ஆச்சரியப்படுவார்கள், சந்தோஷப்படுவார்கள் என்பது உண்மை. ஆனால் ஜோதிடத்தை விட்டு, அடிப்படையை விட்டு இன்றைய ஜோதிடர்கள் தடமாறி போய்விட்டார்கள் என்பது உண்மை. அதனால்தான் ஜோதிடம் சீர்கெட்டு போய் நிற்கிறது, மக்களிடம் அசிங்கப்படுகிறது, அவமானப்படுகிறது, கேவலப்படுகிறது, கஷ்டப்படுகிறது, நஷ்டப்படுகிறது, சங்கடப்படுகிறது, வருத்தப்படுகிறது ஜோதிடம். ஜோதிடம் என்பது உண்மை, அதில் மறுக்கவே முடியாது. ஆனால் இன்றைக்கு நான் ஜோதிடத்தை பயன்படுத்தி மக்களை முட்டாளாக்குகிறார்களே, புதிது புதிதாக ஒன்று உருவாக்கி கொண்டு இதை விட்டு விலகி பணம் தான் பிரதானம் என்று அத்தனை ஜோதிடர்களும் வருகிறார்களே, அடிப்படையை விட்டுவிட்டு பணம் தான் பெரிது என்று மக்களை மடமாற்றுகிறார்களே, இதற்கு நாம் என்ன தீர்வு? மக்களே, விழிப்புணர்வு அடையுங்கள். படித்த ஜோதிடரும் உண்மையை சொல்லக்கூடிய ஜோதிடரும் வீடியோ வாங்குங்க.
வீடியோ டேப் கேட்டு வந்து பலன்களை வாங்குங்க. வீடியோ போடுறது, வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுங்க. இதுதான் உண்மை. அடிப்படையை சொல்ல பழகுங்கள் எல்லோரும், நான் உட்பட, என்னை தான் சேர்த்து சொல்ல பழகினால் தான் ஜோதிடம் வாழும். ஜோதிடம் என்பது உண்மை. இன்று ஜோதிடம் தரங்கெட்ட ஜோதிடர்களால் சீரழிந்து விட்டது என்பதுதான் உண்மை. இந்த பதிவு போட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பேசுகிறேன் ஒழிஞ்சு யாரையும் புண்படுத்தும் நோக்கம் எனக்கு அல்ல. இதுதான் உண்மை. ஜோதிடம் என்பது உண்மையானது, புனிதமானது, ஆத்மார்த்தமானது. இந்த கலை உன்னதமானது. ஆனால் இந்த கலையை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதை உரக்க சொல்ல வேண்டும் என்று தான் நீங்கள் பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ரெண்டாவது கமெண்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ அனைவருக்கும் போய் சேர வேண்டும். நன்றி, வணக்கம்.